ஏன் மச்சான் எவ்வளோ வந்த வாடா சாப்பிட்றா போடு மச்சான் போடு.
இன்னைக்கு தான்டா வந்தேன்.
ஏ ஏய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தானே, ஒன்றும் இல்லை, அதெல்லாம்
என்னடா இது இவ்வளோ இதுவா இருக்கு?
நல்லா இருக்கீங்களா?
சரியாயிடும் மச்சான்.
நல்லா இருக்கேன் ஹஸ்ரத்.
ஏ அவனா நம்ம
ஊர்லேருந்து எப்போ வந்தீங்க?
நேற்று தான் வந்தேன் ஹஸ்ரத்.
போட்டு அவனை அவனை என்ன பண்றான்னு மட்டும் பாரு.
நம்ம பசங்க மாதிரி தெரியுது.
டேய் டேய் இவனுக்கு எங்கடா
ஆமாம் ஹஸ்ரத், சுல்தான் பை பையன், பாஷா பை பையன் ஹஸ்ரத்.
ஆஹா, நம்ம மொஹல்லா
காலேஜில்.
டேய் ஏன்டா இவனுக்கு?
பசங்க, நம்ம மொஹல்லா பசங்களா?
ஆமாம் ஹஸ்ரத், காலேஜில் படிக்கிறாங்க. ஆமாம் ஹஸ்ரத்,
அப்படிங்களா?
சரி சரி இப்போ மறைச்சிக்கோ மறைச்சிக்கோ.
ஆமாம் ஹஸ்ரத்.
முடிச்சிட்டேன்டா.
தம்பிங்களா, தம்பிங்களா,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏந்திரு ஏந்திரு.
ஆ ஆ, சொ- சொல்லுங்க.
என்னப்பா செய்றீங்க?
ஒன்றும் செய்யல, இவன் இன்னைக்கு ஊர்ல இருந்து வந்தான், அதனாலதான் கொஞ்சம் சும்மா
ஆ ஒன்றும் இல்லை, ஊர்ல
இல்லையே, ஒரு மாதிரியா இருக்கு உங்களை பார்த்தா.
பேசியிருந்தோம். இல்லைங்க, சும்மா தான் பேசியிருந்தோம். நீங்க
ஆஹா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
கையில.
போதைக்கு அடிமையாயிட்டு இருக்கீங்களாப்பா? ஆ, இது ஒரு சாதாரண பழக்கமாப்பா?
போறான்.
ஆ, இன்னைக்கு தான் உங்கள் அப்பா என்னை காலையில் பார்த்து பேசினாரு. என் பையன் ரொம்ப ஒழுக்கமானவன், காலேஜில் படிக்கிறான், அவன்கிட்ட எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொன்னார். இதெல்லாம் கேட்டாக்கா அவர் மனசு ரொம்ப வருத்தப்படுவாருப்பா. ஆ, என்னப்பா இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கீங்களே. ஆ, இதை சம்மந்தமாக இன்ஷால்லா நம்ம வாங்களேன், கொஞ்சம் போய் பேசுவோம், ஒரு வேறு இடத்துல நின்று பேசுவோம் வாங்களேன். பாருங்கப்பா, போதை பழக்கம் உங்கள் வாழ்க்கையை நாசமாக ஆக்கிடும்பா. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை இந்த போதையால் நடுத்தெருவில் நிற்கிறத நாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். என்னைக்கு நம்ம இதை ஒரு சாதாரணமாக நினைப்போம், பாக்கு தானே நாமன்ட்டு. ஆனால் அது படிப்படியாக உங்களை உங்களுடைய வாழ்க்கையை தவறான பாதைக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். பாக்கு, புகையிலை, கஞ்சா, ஊசி, சாராயன்னு உங்களை கொண்டு போய் இந்த உலகத்திலேயே உங்களை நரக வேதனையை அனுபவிக்க வச்சிருப்பான் தம்பிங்களா. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அது ஹராம், தடை செய்யப்பட்டது என்றார்கள். ஏன்னா அந்த கெட்ட பழக்கத்தால் ஒரு சமுதாயத்தையே அது சீரழிச்சிரும். போதையால் நம்ம உடலை நாமளே சிதைச்சிக்கிறோம்ப்பா, நாமளே கெடுத்துக்கிறோம். அரசாங்கம் கூட போதைக்கு எதிராக பல விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும் தம்பிங்களா. யாரெல்லாம் இந்த தீய பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வர்றது நம்முடைய கடமையாக எடுத்துக்கிட்டு முயற்சின்னுப்பா. அதுக்கு எனக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதே போன்று தான் நாம் எப்படி இந்த போதை பழக்கத்திலேருந்து வெளியே வந்தோம், இந்த மாதிரி பல மொஹல்லாக்களில் பல பகுதிகளில் வாலிபர்கள் மாணவர்களை நாம் கண்காணித்து அவங்களையும் இந்த தவறான பழக்கத்திலேருந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து உழைப்போம், போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம்.
வேண்டாம் போதையின் பாதை, அது நாசத்தின் பாதை, அழிவின் பாதை. அதில் சிக்கியுள்ள அனைவரையும் மீட்டெடுப்போம். போதையில்லா தேசத்தை ஒன்றிணைந்து உருவாக்குவோம். இறைவன் நற்கிருபை செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.